ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய ஸ்டைலில் நான் சிம்பிளாக எப்படி வந்துட்டு thakkali sadam செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தாளித்து, அதாவது குக்கர்லேயே வச்சு விட்றது ஒரு டைப் இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி தான் செய்வேன். பசங்களுக்கு ஸ்கூலுக்கு இது செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. வந்து ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன். கூடவே சோம்பு, ஹோல் ஸ்பைசஸ் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து அது பொரிஞ்சதும் 2 வெங்காயத்தை வந்து மீடியம் சைஸில் நீட்டு நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து இப்போ நான் வணக்கிக்கிறேன். இது நல்லா பொன்னிறமாக வணங்கட்டும். அதுக்குள்ளே நான் வந்து இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட் இல்லைங்க, நான் வந்து சும்மா ஒன்றும் பாதியமாக கொர கொரன்னு இடிச்சிட்டு வந்திருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வந்து இந்த பச்சை மிளகா தான், நான் வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அடுத்து வந்து ஒரு 4லேருந்து 5 தக்காளி வந்து எடுத்து நான் குட்டி நீட்ட வாக்கில் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அந்த தக்காளி வணங்குறதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பும் அதுக்கப்புறம் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வந்து நான் வணக்கிக்கிறேன். இப்போ நல்லா எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? தக்காளி இன்னும் நல்லாவே வணங்கணும். நல்லா வணங்குறதுக்கு வந்து கொஞ்சம் காயாலாம் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக குத்தி விட்டு வணக்குனீங்க அப்படின்னா சூப்பராக வந்து வணங்கிரும். அவ்வளோதாங்க. உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு போட்டுக்கோங்க. அப்படி இல்லை சாதம் கிளறும் போது கூட போட்டுக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிளாக வந்து thakkali sadam ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாதத்தை போட்டு நல்லா கிளறிட வேண்டியதான். இப்போ உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து பச்சை மிளகாவே காரத்துக்கு போதும், இதுக்கு வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. அவ்வளோதாங்க. இப்போ லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து சூப்பராக வந்துட்டு thakkali sadam ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி பண்ணோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து முட்டை கூட வேக வச்சு உப்பும் லைட்டாக மிளகு மட்டும் தூவி விட்டு கொடுத்து விட்டீங்க அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும் சைட் டிஷ்க்கு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.